Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம மாசி மாதம் வர சனி மகா பிரதோஷம் எந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 14/2/2026. மிகவும் சக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா மறுநாள் மகா சிவராத்திரி. இந்த சனி பிரதோஷத்தன்று நாம் குழந்தை வரத்துக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் சகல ஐஸ்வர்யத்துக்கும் நல்ல ஆரோக்கியத்துக்கும் எந்த பொருளால் நாம் சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சால் நமக்கு இந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. சிவனுக்கு முக்கிய விரதங்களுள் முக்கியமான விரதம் எந்த விரதம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதம் தாங்க. பிரதோஷ வேளையில் சிவனை போய் தரிசிக்கிறது, சிவனுடைய அபிஷேகத்தை நம்ம கண்களால் பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் சேரும். ஒரு சனி பிரதோஷம் அன்று நீங்கள் சிவாலயம் சென்று சிவனை தரிசித்தால் 5 வருடங்கள் தினமும் சென்று வந்த புண்ணியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்தது சனிக்கிழமை வர பிரதோஷ நாள் தாங்க. அன்றைய தினத்தில் வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. தானம் தர்மம் செய்ய சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த அன்னைக்கு சின்ன தானம் கூட நீங்கள் செஞ்சீங்கன்னா பெருமளவு புண்ணியத்தை நமக்கு சேர்த்துரும். பக்தர்கள் வேண்டியதை வேண்டியபடி நிறைவேற்றி தரக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ விரதம் நாம் மேற்கொண்டால் திருமணம் கைகூடி வரும், வறுமை நம்மை விட்டு நீங்கும், நோய்கள் அனைத்தும் விலகும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். பிரதோஷ வேளையில் சிவனுக்கு பண்ற அபிஷேகத்தை நம் கண்களால் பார்த்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகிடும். சிவனுக்கு எந்தெந்த அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் வீட்டில் லிங்கம் வச்சுருந்தா வீட்லேயே இந்த பொருளால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். சிவாலயம் கோயிலுக்கு கூட நீங்கள் போய் இந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் வீட்டில் லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிறீங்க அப்படின்னா பிரதோஷ நேரம், அதாவது மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே இந்த பொருளால் நீங்கள் லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜையை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்படி இல்லைன்னா கோயிலில் அதே 4:30லேருந்து 6 மணிங்க சிவன் ஆலயத்திற்கு போய் நீங்கள் இந்த அபிஷேக பொருளை பிரதோஷ வேலையில் கொடுத்து நீங்கள் அதை கண் குளிர சிவனை தரிசனம் பண்ணால் கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. இப்போ எந்தெந்த பொருளால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாங்க.
சிவபெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் செஞ்சோன்னா குழந்தை வரம் நமக்கு கிட்டுங்க. சந்தனத்தால் நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் பெருகும். நமக்கு கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னு நினச்சோன்னா அரிசி மாவை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க அபிஷேகத்திற்கு.
வேலை வாய்ப்பு கிடைக்க சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சால் நல்லதுங்க.
சர்க்கரை அபிஷேகம் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை அழிச்சிருங்க. குடும்ப நலன் காக்க சிவனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்யணுங்க. மரண பயம் நம்மை விட்டு நீங்க எலுமிச்சை சாற்றால் அபிஷேகம் செய்யலாம். ஆரோக்கியத்தை காக்க பாலால் நம்ம அபிஷேகம் செய்யலாங்க. சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிட்ட பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப சிறப்பானதுங்க. வாழ்வில் முக்தி கிட்ட நெய் அபிஷேகம், அதுவும் பசும் நெய், அதால் நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நமக்கு முக்தி கிடைக்குங்க. சனிக்கிழமை வர பிரதோஷ அன்னைக்கு சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானையும் சேர்த்தே வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. அந்த சனீஸ்வர பகவானுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்குங்க. மற்ற பிரதோஷ நாட்களை விட சனிக்கிழமை வர பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு இந்த அபிஷேக பொருளை அந்த அன்னைக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னா பரவாயில்லைங்க. சிவன் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ வேளையில் சிவனுக்கு பண்ணுற அபிஷேகத்தை கண்களால் பார்த்தாலே கோடி புண்ணியம், நன்மைகள், பலன்கள் எல்லாமே வந்து கிட்டுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.